வணக்கம் மக்களே! இன்னைக்கு காலையிலேயே சங்குப்பூ பறிக்கலாம்னு சொல்லி கிளம்பியாச்சு. தம்பி தான் பறிப்புன்னு சொல்லி ரெடியா இருக்காரு. சரி, ரொம்ப நாள் ஆச்சு, அதுல ஒரு டீ போட்டு குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறோம். அதுல இருக்க நன்மைகள் வந்து அளவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நன்மைகள் இருக்கு. ஆஹ் நிறைய அலர்ஜி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தும்மல், இந்த மாதிரி அலர்ஜிக்கு, பிளட் ப்ரெஷருக்கு, ஸ்கின்னுக்கு, முடிக்கு, செரிமான பிரச்சனை இருக்குல்ல அவங்களுக்கு, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி இருக்கவங்க, சளி, இருமல், அப்புறம் டிப்ரெஷன், மெயினாக டிப்ரெஷனில் இருக்கவங்களாம் அந்த டீ ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது. அதுமாரி நுரையீரலில் இருக்க நச்சுத்தன்மை எல்லாமே எடுத்துருமா. அதனால் கண்டிப்பாக யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்து நீங்கள் சங்குப்பூ இருக்குன்னா மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு அதில் ஒரு அஞ்சாறு பூ போட்டு நல்லா கலர் இறங்கின பிறகு கொஞ்சம் எலுமிச்சை பழச்சாறு கருப்பட்டி போட்டு குடிங்க, ரொம்ப நல்லது.